அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூக்கு தான் வந்திருக்கோம். ஆமாம், பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த அருவி தான் மெயினில் இருக்கு. இன்னும் உள்ளே போயிட்டு அத்தை மாதிரி எவ்வளோ விலங்குகள் இருக்கோ எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காம பாருங்க நண்பர்களே. அத்தை பேசுவாங்க. வண்டலூர் கிட்ட போவோம்.
நன்றி வணக்கம். வண்டலூர் இதை பார்க்க வந்திருக்கிறோம். சிங்கம் கரடி எல்லாம் பார்க்க வந்திருக்கிறோம். நல்லபடியாக அந்த வீடியோவை நீங்கள் நல்லா பாருங்கம்மா. நன்றி வணக்கம். நீங்களும் வாங்க.
வாங்க நண்பர்களே, எங்களோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம்.
வாங்க.
ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த அருவி தான் நண்பர்களே ஃபர்ஸ்ட்ல இருக்கு. பார்த்தீங்கன்னா தண்ணி ஆனால் எங்கிருந்து வருதுன்னு தெரியல, ஆனால் தண்ணி ஊற்றிட்டே இருக்கு. அடுத்து நம்ம உள்ள போலாம் வாங்க.
இது
வா நம்ம நடுவுல பாக்குறாங்க எல்லாரும்.
இதாது தண்ணி தண்ணி
ஆட்டாம கவர் பண்ணுங்க.
அந்த முன்னாடி
எப்படியாவது நீங்க வீடியோவில் நான் முன்னாடி பார்த்து போறேன்.
இந்த மேப் ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க.
முதல்ல எடுத்த உடனே ஒரு கிங்காங் வருது பாருங்க மக்களே.
இதுதான் ராணியத்தா உட்காந்துருக்கிறத பாருங்க.
நம்ம பொம்மையை மட்டும் தான் பார்த்துருக்கோம்னா எதையுமே முழுசா பார்க்கல. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அத்தை முகத்தை சேர்த்து வை.
அந்த இருக்கு. டேய், கீழே இறக்கி ஒரு நடந்து போட்டு.
இந்த பக்கம் போங்க, இது போல இருக்கு. அங்க போ. இங்கதான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அது சரி சரி. ரொம்ப வயசாயிடுச்சு போல இருக்கு.
மூச்சை பாருங்களா.
மூஞ்ச பாரு நண்பர்களே. பாத்தீங்கன்னா அங்க காட்டுற அங்க வர எப்படி குரங்கு பாருங்க நண்பர்களே. காட்டு தண்ணி நீ மீன் விட்டுருப்பாங்க போல இருக்கு. ஒரு கிட்ட வர வர மூஞ்சில ஆடுது பாரு.
அண்ணன் எங்க போனாங்க? அண்ணன் எங்க போனாங்க?
அங்க பாரு, ராணி ராணி ஊஞ்சல் ஆடி நீங்க பார்த்தது இல்ல. ராணி எப்படி ஊஞ்சல் ஆடுது?
அண்ணன் வீடியோ எடுக்கிறாங்க. அண்ணி ஊஞ்சல் ஆடுறான்.
அங்க வர அங்க வர.
சரிதாப்பா, அது இது சேர்த்து.
என்ன திங்குது போறது? சரிங்களா, என்ன திங்குதுங்க பாவம். நல்லா ஜூம் பண்ணி எடுங்க.
ஜூம் பண்ணா அவங்ககிட்ட பெருசாக தெரியும்.
குரங்கு மட்டும் எடுங்க. கட் பண்ணி.
இங்கே குதிக்கும்.
வராது.
வராதுமா, வராது.
அது வராது, ஒன்றும் பண்ணாது. அது
இந்தா இதை விட்டு வராது.
ஏம்மா நம்ம மட்டுமாம்மா கூப்பிடுறாங்க?
வா வா, இங்க பாரு ராணி.
ஒரு நாளைக்கு 200 பேர் 300 பேர் வராங்கம்மா.
நம்ம பார்க்குது ராணிமாவை பார்க்குது.
ஏப்பா எல்லாம் தூவி தூவி விளையாடுது. வேக பாரு.
லயன் சிங்கவால் குரங்கு, இதுக்கு பேர் சிங்கவால் குரங்கா.
அங்க இருக்கு, கிட்ட வருது, கிட்ட வருது, கிட்ட வருது, கிட்ட வருது. சிங்கவால் குரங்கு, சிங்கவால் குரங்கு. தண்ணி குடிக்க வருதா?
ஆமா,
அங்க தண்ணி குடிக்குது பாரு. என்ன இறங்கி இந்த தானே வந்துட போகுது.
வராது வராது.
இங்க வந்து வருது, எடுத்துட்டு போகுது.
அது என்ன
வந்து ராணி முடிய பிடிச்சி குடுக்கணுமா? என்ன பண்ண?
பார்க்குது பாருங்க உங்களை.
எம்மாடியே எம்மா, ஒன்றும் வாழைப்பழம் எதுவும் கொண்டு வரல.
ராணியா?
இது வாழைப்பழம் சாப்பிடும்ல, கொடுக்கூடாதுன்னு சொல்றாங்க.
எது
ஆமா, கொடுக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் யாரும் கொடுக்கக்கூடாது.
அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் கொடுக்கலாம்.
ம், கொடுக்கலாம். சரி,
இதுங்களுக்கு யாரும் எது கொடுக்க மாட்டாங்க. மானுங்கன்னு
பாய்,
ஆ போயிட்டு வரேன்னு சொல்லு.
போயிட்டு வரோம்.
கண்ணாடி விளையாடுறா வாடா.
கண்ணாடி
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மனித கண்ணாடின்னு, மனித கண்ணாடிங்கிற மாதிரி மனித குரங்குன்னு போட்டிருக்கு.
கண்ணாடி
வாங்க அதை பார்க்கலாம். இவன் வேற கண்ணாடி. இங்கிருந்து பார்த்தா எப்படி தெரியுமா?
நல்லா தெரியுது பாரு.
தெரியுதா?
கிளிதா தெரியுமா? இந்த உட்காந்துருக்கு.
கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன்.
மியாவ். எட்டி மட்டும் பார்க்கறது உள்ள இருந்து அதான் தெரியல, பார்க்காது.
வா போ போ.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா மான பாருங்க எவ்வளோ கிட்ட நிற்கிது.
நம்ம போனோம்னா அது ஓடுங்க.
இது முட்டாதுல்ல, ஓடிடும்.
ஏதாவது கொடுத்தா வரும்.
அம்மா பயமா இருக்கு. முட்டிக்கிட்டு என்ன இருக்கு?
ஏதாவது கொடுத்தோம்னா நிற்கும்.
கூப்பிடுத்த
தவிடு எடுத்து கையில கொடுத்தா வரும்.
அந்த அவர்கிட்ட போக முடியாது.
கிட்ட
நம்ம வேற ஏதாவது அங்க வந்து வாங்கி.
வா வாப்பா, அங்கே வா, அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துங்க வா.
நண்பர் பார்த்தீங்கன்னா இது கூண்டு உள்ள பாருங்க எவ்வளோ மானு. இந்த கொம்பு இல்லாதது பொட்டை மானு. வா வா.
இல்லை ஃபோட்டோ எடுங்க. அப்புறம் வந்து அப்புறம் எதுக்கு வந்த?
இதெல்லாம் இருக்கு. மூக்கெல்லாம் கூரா இருக்கு பெரியவனா, மூக்கெல்லாம் கூறு கூறா இருக்கு.
ஓ ஆ அங்கே இப்படி நில்லு, இப்படி நில்லு, இப்போ திரும்பி நில்லு, அப்பா பார்த்துறேன்.
வா வா வா. முய்ய பாருங்க நண்பர்களே, மானு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. ஏன் அப்படி முழிக்குன்னு தெரியலையே. ஐயோ ஆயாடி. வா மாடியே, வா வா வா. கிட்ட வாடியா பவுனு குட்டி, இங்கே வாடி, கையை நக்கு. வா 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 வா. ஏன் நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து பறவை பேர் வந்து நீலம் மற்றும் மஞ்சள் பஞ்சவர்ண கிளின்னு போட்டிருக்கு. கிட்ட வாங்க நண்பர்களே, பார்க்கலாம். கிட்ட வர நான் கையை கொடுத்தா கடிச்சிருமா? எவ்வளவு பெருசு இருக்கு பத்தியா அது? அங்க காட்டு கண்ணாடி அங்க உள்ள போயிரு. இங்க இப்படி வேற கிட்ட கட்டு. ஏ கடிச்சிரும் போல இருக்கு. அங்க வர்றா. ஐ ஐ ஐ இல்ல கடிக்கும் போல இருக்கு அத்தை. ஏய் ஐயோ பெருடா கடிச்சிரும் போல இருக்கு.
அடிச்சிருந்தா அது.
அதெல்லாம் கையை கடிச்சிரும் போகுது. கையை வந்து கடிச்சிரும்.
இங்க இங்க இங்க
இன்னும் நிறைய இருக்கு இங்க பாருங்க. இங்க பாருங்க, பாருங்க, கிட்ட வந்துட்டு மறைஞ்சிருச்சு.
இந்த வீடியோ ரிலீஸ் பாப்பா இருந்துக்கிறேன்.
இதுல மேல எல்லாமே இருக்கு உள்ள.
அப்பலாம் வா. அவ்வளோ டைம் நாட்டி போகிறோம் கொஞ்ச நேரம்.
இது எப்படி இன்னும் டிஃப்ரெண்ட் தெரியுமா? தேங்காய் திங்குது.
எங்க பாரு, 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 குருவி பாரு, எங்க பாரு,
தேங்காய் தின்னுட்டு இருக்கு, தெரியுதா இல்லையா? நண்பர்களை பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் கிளியை பாருங்க, ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. என்னத்த திங்குன்னு தெரியல, எது சாப்பிடுது. ஆனா இது என்னன்னா நீர்கோழியா? நெருப்பு கோழி. நண்பர்களே பாத்தீங்கன்னா ரியான் தெரியல, இது பேர் என்னன்னு தெரியல. அங்க இருக்கா போர்டுல? இது பேர் என்னன்னு கொஞ்சம் பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. எவ்வளவு பெருசு இருக்கு பாருமா. ஆ ரியான் கோழியா? இதெல்லாம் வெளிநாட்டுல உள்ள கோழியாண்ணா?
இங்க பாரு, இங்க பாரு, திரும்ப பாரு, இங்க பாரு. அப்பா பாருடா,
ஐயா அப்பா எவ்வளவு பெருசு இருக்கு. இவ்வளவு பேர் கோழியை பார்த்தா நானே பாக்குறேன்.
லேது முட்டை அத்தை சோறு விடுங்களா?
முட்டையா? என்ன சொல்ற?
ஆமா ஆம்பரா, முட்டை அத்தை சோறு விடுண்டாது.
எவ்வளவு பெருசு சொல்ற முட்டை? ஆ
ஆ
சிரிக்குதாம்ல, ஃபைனா சிரிக்குதே.
எப்படி சிரிக்குது?
அத்த பூனைய படுத்தா ராணியத்த என்ன கோழில என்னமோ ஒத்த சூடு இருக்கு. என்ன அதுக்கு?
வளர்ப்பு.
என்ன வளப்பா? என்ன வளப்பு?
நல்லா வளர்ப்பு வளர்க்குறாங்க.
அந்த கோழியை வெளில விட்டுட்டு ஒண்ணு உங்க உள்ள விட்டுட்டா?
ஆ ஆ விடலாமா?
ஊமா அத்தா அங்க சொல்ல கோழி வருது, கூப்பிடுத்த பாபான்னு.
வா வா, buck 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 buck, வா வா.
Back back.
பாத்தீங்கன்னா டிஸ்கவரி சேனல்ல பார்த்த மாடு இன்னைக்கு தான் முத முத நேர்ல பாக்குறேன். காட்டு மாடு பாருங்க நண்பர்களே. என்ன இது? மக்கள்கிட்ட சொல்லுங்க, காட்டு மாடு.
காட்டு மாடு, காட்டு மாடு நல்லபடியா பாருங்க. இந்த வீடியோவில் இந்த காட்டு மாடா பாருங்க, நல்லா பாருங்கம்மா.
கிட்ட கிட்ட அடுத்து தூக்கி காட்டுறேன். எவ்வளவு மாடு படுறா சுத்தி காட்டு.
எவனு படுத்து கிடக்கு
தேவனு படுத்து கிடக்காம.
ஏமாது.
அதிகமா வந்து நாங்க எல்லாருமே ஆசைப்படுறது சிங்கம், புலி, மான் இருக்கிற இடம் தான். ஸோ இப்போ நம்ம அங்கதான் போயிட்டு இருக்கோம். எல்லாருமே அதுக்கு முன்னாடி கமெண்ட்ல சொல்லிடுங்க யாரெல்லாம் இங்க பூங்காவுக்கு வந்துருக்கீங்கன்ட்டு. வாங்க நண்பர்களே, இப்போ சிங்கம் புலி போற இடத்துக்கு நம்ம போகலாம் வாங்க.
சிங்கம் புலி பார்க்கலாம்.
சொல்லிட்டு சொல்லிட்டு வாங்க.
சிங்கம் புலி இருக்கிற இடத்துக்கு வாங்க எல்லாரும் போவோம்.
அந்த ஒன்று படுத்து கிடக்காரு,
அதுதான் பார்க்க நாங்க ரெண்டு பேரும் நடந்து வரோம்.
பாருங்க நண்பர்களே, கிட்ட வருது.
இன்னொன்று படுத்து கிடக்கு.
நீங்க ஓடி வந்துட்டீங்க.
ஐயோ அப்பா, சிங்கத்தை தான் போட்டோ எடுக்க முடியல, புலியாவது போட்டோ எடுக்கும்.
அதில் தாவி ஆடும்போது
ஒரு கிட்ட வருது.
ஹாய்,
ஐயோ அப்பா,
பாரு,
இந்த வருது பக்கத்துல
இதெல்லாம் இவ்வளவு பிடிச்சிருக்கு
போன் வந்துருமோ?
பாருங்க.
வந்துருச்சு சார்.
சிங்கத்தை தான் எடுக்க முடியல, புலியாவது எடுக்கும்.
மாடு மாடு கூப்பிடும்.
போகுது
ஏதாவது சோறு கீறு இருந்து கொடுத்தா வாங்கிட்டு போவோம். சும்மா வா வானா அப்படி வரும்.
ஒன்று அந்தாண்ட, அதுக்கு அங்க ரூட்டு தெரியல உங்களுக்கு. அந்தாண்ட அப்போது பெரிய அப்பா இவ்வளோ பிடிச்சிருக்கு பாரு.
அப்பெல்லாம் வேணாம், நடந்து வந்தது வந்தாலும்
அது எப்படி சோறுலாம் வைப்பாங்க?
எனக்கும் அப்படிதான் இருக்கு. நான் ஓடி வந்தேன்.
தூக்கி தான் போடுவாங்க. கறி தானே, கறியை கொண்டு போய் கறி தூக்கி போடுவாங்க.
தூக்கி விட்டு எறிஞ்சிருவாங்க.
பதிச்சாலும் புள்ள புளி புள்ள திங்க சொல்லுவாங்கல்ல, அது திங்காது கணக்கு.
ஆ,
எப்படி அங்கேயும் பண்ணுவாங்க?
வெளியிலே வாங்கிட்டு வேண்டாம்,
போட்டு தள்ளுவீங்க.
ஆ வருது பாரு. ஆ
நல்லா பிடிச்சிக்கோங்க.
ஒரு புலி போகுது பாருங்க நண்பர்களே. ஆத்தாடி
கீழே இறங்க கூட முடியாது.
எப்படி போகுது பாருங்க புலி.
எடுத்து கொடுத்துருவாங்க.
செல்லுக்குள்ள போட்டுருவாத.
இங்க அங்க ஆழத்துல
திரும்ப திரும்ப வருது வருது வருது. உங்க பாரு புலி.
வால் மட்டும் எவ்வளவு பெருசா இருக்கு.
அப்பா
வேணாம் தங்கம்.
அப்படியே நவுண்டு நவுண்டு வாங்க, நவுண்டு வாங்க அண்ணா, அப்படியே நவுண்டு.
வருது இங்க நம்ம வரணும்.
ஆ
நீ உட்காருங்க, அடிக்கிற மாதிரி போனா ஓடத்தையும்
அது பையனுக்கு
அப்படியே உட்காரு.
இங்க இங்க கிட்ட வாங்க. நீ வாங்க, கிட்ட வாங்க.
எனக்கு கொஞ்சம் விடுறா, எனக்கு கொஞ்சம் விடுறா.
ராணியம்மாவோட கிட்ட ஓடும்
என்ன கூடாது, கிட்ட வாங்க. இங்க வாங்க. கை வந்து கடிச்சிடாத.
கடிக்காதா?
ஐயோ ஐயோ.
வா வா
வா
வா
இந்தா கொடு, தண்ணியில குடிப்ப.
இந்தா இந்த
நல்ல புள்ள, பவன குட்டி.
பவுனு பவுனு குத்தி இருந்தா இந்தடி இந்தடி பவுனு.
நான் என்ன கை ராணே ராணே கை நக்கு நக்கு. என்ன என்ன நக்கு கை நக்கு. போயிட்டு பாய்.
பாய்.
வா வா வா. கையை வந்து கடிச்சிடும் போல இருக்கு நண்பர்களே. இந்தா, குடு. இந்த தண்ணி இது கொடுங்க, அது கொடுக்குறேன். அது பாவமா இருக்குல்ல.
இந்தா இந்தா இந்தா.
ஏய், இந்தா, இந்தா.
இந்தா இந்தா.
இந்த, நான் கொடுக்குறேன், இந்தா.
இந்தா.
இதோட.
பாப்பா, அங்கே போ, அங்கே போ, சித்தப்பா கூட ஓடு. சீனு ஓடி ஓடியா சித்தப்பா கூட போ. இங்க வா.
கொடு தண்ணி கொடு.
வாடா, சித்தப்பா கூட போய் நில்றா, போடா. வா சீனு வா. பொறுமையா பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, போ போ.
வா வா வா. குடு குடு குடு. வா வா.
போப்பா, இன்னும் கொஞ்சம் கிட்ட போப்பா.
கொடுத்து கொடு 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 கொடு. எங்க எங்க கிட்ட வா, கிட்ட வா.
வேணுமா வேணாமா? பாப்பா தொட்டு பார்த்தானாமா?
தொட்டு கூட பார்க்க கூடாதா? ரொம்ப இது இல்ல.
ஆ, ரொம்ப.
பொண்ணா பிறந்ததுன்னா கொஞ்சம் கிட்ட தொடும்போது கொஞ்சம் அனுசரிக்கணும்.
இந்தா.
என்னமோ இப்படி பயப்படுது அநியாயத்துக்கு. ஆ, அப்புறம் என்ன? ஏப்பா.
வேணாமா? பிடிக்கலையா உனக்கு?
பெரியவளே.
பிடிக்கல.
வருவா. பயந்துட்டியா? நான் தான். இந்த புலிதான், இந்த புலிதான். வண்டலூர் ஜூ புலி இதான். நான் தான் மெயினான புலி.
வா வா வா.
வா. சரி. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா நரி அங்க பாருங்க. எல்லாமே தூரம் தூரமா இருக்கு, எதுவுமே கிட்ட இல்ல, பார்க்க முடியல பாருங்க. எல்லாமே ரொம்ப தூரமா நிக்குது. இதே கத்து இல்ல.
வா வா.
வா வா. புலி பாரு, புலி. ஓ அப்பா.
காலு மட்டும் பாரு எவ்வளவு
காலு எவ்வளவு தண்டியா பாரு. ஐயோ அப்பா.
வா வா, இங்க வா, இங்க வா.
இங்க ஒருத்தர் சண்டி அம்மா.
இந்தா இந்தா இந்தா.
என்ன சண்டி?
தெரியலையே, சண்டிக்குது அத்தை. ஒரு வாழ ஆட்டுது பாரு அங்க ஒரு.
இங்க வாயா.
பக்கத்துல வந்து வாளுக்கிட்ட சுருட்டிக்கிட்டு ஒண்ணு போட்டுச்சாக்குங்க, சுருண்டு கீழே விழுந்துருவான்.
அது கிட்ட வருது, கிட்ட வருது. குரு அண்ணி, நீங்க வருது.
வா வா வா.
கிட்ட வருது அண்ணி.
வா வா வா, கையை கொடுக்காதீங்க.
இல்ல இல்ல இல்ல.
இந்தா இந்தா.
கையை கடிக்க ஒன்று விட்டு போறாங்க போறா.
இங்க
பாத்துட்டு போறாங்க போறா.
எத்து தண்டி புலி எல்லாம் படுத்துருக்கு தெரியுதா? அத்தை எல்லாம் படுத்துருக்கு படுத்த.
வா.
புரோஜனம் போயிட்டு இருக்காங்க பஸ்ல.
சேட்டா
கிட்ட வருது, கிட்ட வருது, கிட்ட வருது, கண்ணு கிட்ட வருது பண்ணி.
பாப்பா இல்ல, பாப்பா பாப்பா
எங்க இருக்கு துப்பி புட்டி எங்க இருக்கு?
ஐ. உங்க கிட்ட வருது, கிட்ட வருது.
கிட்ட வருதா?
இங்க ஒரு
அந்த இதை படுத்துட்டு இருக்குல்ல.
உங்க சண்டை, உங்க சண்டை பாரு. இங்க போ.
அண்ணா, அது
இவ்வளோ பெருசு வருது. ஆ
பெண்ணா இருக்குமோ அது?
இங்க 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 ஓடுது, ஓடுது பாரு.
ஆ? பெண்ணா இருக்கும் போல.
ஆ ஆ, அங்க பாரு. வண்டி எப்படி ஓடுது பாரு பாப்பா. இங்க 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 தான் வருது, இங்க தான் வருது.
அது பெண்ணா
அதேதான் அதேதான்.
அது கண்ணு.
இங்க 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 எத்த சண்டி பாரு பாப்பா. ராணி.
சந்தியாவா? ராணி இல்ல, அம்மா. ராணி அம்மா.
மூந்தரம் எப்படி இப்படி இந்த இவ்வளவு வீடியோ போடுவா? டேய் இது எடுறா வாடா.
இது ஓடி
எவ்வளோ பெருசு பாரு. ஐயோ அப்பா, காலே 10 கிலோக்கு மேலே இருக்குங்க.
இங்க வராதானா?
ரெண்டும் சண்டை. ஒரே ஒரு ஆண் மட்டும் தான் பாப்பா இருக்குதுல்ல, தனியாக அடிச்சு போட்டிருக்காங்க. ஆ, ரெண்டும் சண்டை போட்டுக்கும் போல இருக்கு.
பா செல்லு பத்திரம் அங்க கீழே வந்துட்டுனா எடுக்க முடியாது.
விழுந்துட்டா எடுக்கலாமா? கேட்ட இதுக்குள்ள தானே விழுவும்.
அவங்கள போய் தேடி பிடிச்சி
அங்கே போயிட்டு, அங்கே போயிட்டு, அங்கே போயிட்டு. ஒரு பெக்க எங்க ஓடி வருது. ஐயோ அப்பா. ஐயோ அம்மா, அங்கே ஒரு அவ்வளோ பெருசு. சவுண்டு போடு.
இங்க வேற எப்படி வருது? இது அங்கேயும் இங்கேயும் நடக்கும்.
ஆமா.
கொஞ்சம் லைட்டா ஜூம் பண்ணி.
மாதிரி தண்ணி. இது வெள்ளை புளியா?
வெள்ளை புலி.
வெள்ளை புலி.
இது எப்படி போட்டிருக்காங்கன்னா வங்க புளியா அப்படின்னா வங்க புலி, வங்க புளியா.
ஆ வங்க புளியா?
அந்த
தண்ணி எப்படி குடிக்குது?
கத்திட்டு வராங்க.
சைக்கிள் இறக்கம் தானே அது?
ஆமா.
பாருங்க நண்பர்களே, இங்க பாருங்க எல்லாம் எப்படி வராங்க அப்புறம் சைக்கிள்ல டர்ன்ட்டு வராங்க.
இது கூட
சரியா நன்னி. நண்பர்களே பார்த்தீங்கன்னா சிறுத்தையை பாருங்க.
சை சை
கிட்ட வந்து, கிட்ட வாத்த.
பாப்பா பாப்பா, இந்தா இந்தா, வா இந்தா இந்தா.
முடியல. சிறுத்தை எல்லாமே கூண்டுக்குள்ள இருக்கு. சின்ன சின்ன வெடை வெடை வெடை. ஆ வெடை தான்.
இந்த கம்பீரமான கிண்டது.
சிறுத்தை ரொம்ப சின்னதா இருக்கு பாரு பேர் என்ன?
சத்தியந்திர வீடு போண்டது அங்க பார்த்தோம்ல சும்மாடா அது.
ஆ ஆ, அதெல்லாம் புள்ளி.
இதுதான்.
எங்க பாரு, இங்க வருது பாரு.
இது சிறுத்தை.
பார்த்தீங்கன்னா இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஆனால் இங்கே வர்றதா இருந்தால் காலையில் 9 மணிக்கு வந்தால் தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் சுற்றி பார்க்க முடியும். 1 மணிக்கோ இல்லை 2 மணிக்கோ நம்ம வண்டலூர் ஜூக்கு வந்தால் சுத்தமாக பார்க்க முடியாது. ஏன்னா அரைகுறையாக பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் அரைகுறையாக ஃபுல்லாக பார்க்கல. இருக்கிறவங்க இருட்டிடுச்சு, கேமரா குவாலிட்டி இல்லை, அதனால் ஃபோட்டோவாக எடுத்து வச்சிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்லோடு பண்ணுறோம், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வண்டலூருக்கு வராதவங்களாம் இருக்காங்க.
அது இருக்கிற வரைக்கும் தெரிஞ்சுப்பாங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அத்தை வந்து கடைசியா நம்ம என்று முடிப்பாங்களோ, அப்ப அத்தை வந்து நான் சொல்லலைன்ட்டு அவங்க வருத்தப்பட்டுட்டாங்க. பேசுத்த சரி, பார்த்த வரைக்கும்
நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னும் பாம்பு பார்க்கணும், கரடி ஆமை முதல்ல பார்க்கணும், பாம்பை பார்க்கணும்.
ஆமா, கரடிலாம் பார்த்தாச்சு. இதே மாதிரி இதான் ஒட்டு மொத்தமும்
எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
வீட்டுக்கு போக போறோம் நண்பர்களே.
நன்றி, வணக்கம்.
அது மட்டும் இல்லாம
நீங்கள் வாங்க, எல்லாரும் பார்த்துட்டு நம்மளும் வீட்டுக்கு போய் போவோம்.
சரி சரிங்க நண்பர்களே, பாத்தீங்கன்னா ஒண்ணு நீ பேசு, இல்லைன்னா என்ன பேச முடியும்?
வாங்க எல்லாருமே. நன்றி, வணக்கம். சரி பேசு, சரி பேசு, பேசு, நீ பேசு, நான் பேசு.
குறுக்க குறுக்க பேசுனா நான் என்னத்த பேச முடியும்? சரி பேசு, இல்ல நீயே பேசு. பேசு.
நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோம். என்னப்பா
திரும்பியும் சொன்னதை சொல்லாத, வேற ஏதாவது சொல்லு.
நான் வேற என்ன சொல்லணும்?
முதலையும் பாம்பு பார்க்க போகிறோம்.
முதலையும் பாம்பும் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்களும் வாங்க, சேர்ந்து பார்த்துட்டு நம்மளும் வீட்டுக்கு போய் அந்த வீடியோவை பார்ப்போம். வாங்க.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா எப்போதுமே அத்தையை வந்து அட்டைன்னு முடி பிடிப்பேன். ஏன்னா அவங்க வந்து அலைச்சல்ல கொஞ்சம் இதா இருக்கு, நம்ம பொறுமையா பிடிக்கும். அட்டிய பொறுமையா அடி.
மஞ்சள் நல்லா.